ஓடி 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 ஓடி.
மாடு விட்டாச்சு, போய்கிட்டே இருக்கு.
Slow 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 slow
ஆறு பறந்து வருதியா
slow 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 அண்ணா ஸ்லோ போய்க்க.
கார் போட்டும்.
Slow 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 slow.
முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியார். அப்படியே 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 நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 10 வண்டிகள்.
அண்ணா ஸ்லோ ஸ்லோ போய்.
சத்தம் போடாம
கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ அண்ணா, ஸ்லோ அண்ணா. கொஞ்சம் ஸ்லோ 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 ஸ்லோண்ணா.
தற்பொழுது முதலாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு. திருச்சி மாவட்டம் மருதை நாட்டார்.
ஏன்னா
இரண்டாவதாக வேப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம், ராயத்தூர் பாலாஜி மின்மண்ணை குமார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன்.
ஸ்லோ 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 கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ
தற்பொழுது நான்காவதாக தென்னக்குளம் ராஜாஜி அம்பலம். ஐந்தாவதாக மதுரை திருப்பாலை விஷால். பறக்குது. மொத்தம் 10 வண்டிகள்.
கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ விட்டு.
திருச்சி மாவட்டம் மருதூர் சுப்பிரமணிய நாட்டார் நினைவாக சுரேஷ் நாட்டார், தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி. தற்போது இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், கடலூர் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம், ராயந்தூர் பாலாஜி மீன்பண்ணை குமார். மூன்றாவதாக அம்மன்பேட்டை ஐயனார், மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால்.
கொஞ்சம் ஸ்லோ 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 ஸ்லோ. அண்ணா கொஞ்சம் ஸ்லோ போய்க்கு இந்த மாடு போகட்டும்.
அதுக்கு என்ன சொல்ற, இறங்கி ஓடு. மாடு அங்க ஓடுதுன்னா நானுமா ஓட முடியும்? தற்பொழுது மீண்டும் முதலாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன், மருதூர் சுப்பிரமணிய நாட்டார் நினைவாக சுரேஷ் நாட்டார், தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி. இரண்டாவதாக ஆனந்த ஐயனார், அம்மன்பேட்டை மங்கான் செல்வம்.
இந்த மாடை விடுங்க, அந்த மாடை விடுங்க.
தற்பொழுது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால், ஐயப்பன்பேட்டை ஐயனார். வரட்டும் வரட்டும். தற்பொழுது நான்காவதாக
கொஞ்சம் ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோ.
அப்படியே தான் போறார். தற்பொழுது நான்காவதாக தஞ்சை மாவட்டம் ராயத்தூர் யாழினி, அபயகரம் கஜா. மொத்தம் 10 வண்டிகள். அடுத்து குதிரை. லேசா போங்க. அடாடாடா, தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி, கடம்பங்குடி காமாட்சி அம்மனும் பறந்து வரும்.
அப்படியே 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 போய்ங்க.
தற்பொழுது இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன்பேட்டை மங்கான் மூன்றாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை ராயந்தூர் யாழினி அம்மையகரம்
என்ன போய் ஓடுறீங்க அங்கிட்டுக்கிட்டா? அண்ணா ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க. அப்படியே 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 போகலாம், அப்படியே போகலாம்.
ஐயா பைக்கு யாரும் மாட்டுக்கிட்ட போகாதீங்க, சொல்ற கேளுங்க.
அண்ணா வண்டி அப்படி ஓரத்தில் பாட்டுங்கண்ணா, வண்டி அப்படி ஓரத்தில் பாட்டிங்க, எல்லா மாட்டையும் காமிச்சிட்டு போவோம்.
யூடியூப் சேனலை தவிர யாரும் போகாதீங்க. மாடுகளை ஓட்ட விடுங்க.
அண்ணா வண்டி ஓரத்தில் பாட்டிங்க, எல்லா மாட்டையும் காமிச்சிட்டு போவோம்.
முதமாடு கடம்பங்குடி காமாட்சி அம்மன் மருதூர் சுப்பிரமணிய நாட்டார் நினைவாக சுரேஷ் தண்டாமரை காடு தீபன் சக்கரவர்த்தி சாரதி வெள்ளாங்குடி நாட்டார்.
அப்படியே பொறுமையாக போங்க, அப்படியே போங்க.
தற்பொழுது இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம்.
போட்டு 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 போட்டு.
நான்காவதாக அம்மையகரம் கஜா ராயந்தூர் யாழினி. ஆறாவதாக
ஸ்லோ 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 slow, கொஞ்சம் ஸ்லோ ஆகிடும். ஓட்டிங்க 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 ஓட்டி. இல்லை அப்படியே, இல்லை அப்படி போங்க. ஓட்டி போட்டே இருக்கு, ஓட்டி ஓட்டி போட்டே இருக்கு, ஓட்டி ஓட்டி போட்டே இருக்கும். ஓட்டிங்க, மாமாட்டி ஓட்டிங்க. அங்கிட்டு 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 ஓட்டிங்க. ஆ ஸ்லோவாக ஒரு முறை காமிச்சு போயிடுவான். ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டி ஓட்டி ஓட்டா ஓட்டா. அடுத்த மாடு போகலாம். ஓடி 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 ஓடிங்க.
இரண்டாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால்
ஓடி ஓடி ஓட்டா
அம்மையகரம் கஜா ராயந்தூர் யாழினி மாவட்டம் திருப்பாலை விசாலா. இப்பதான் எட்டி நாட்டாரா
ஓடி ஓடி ஓடி
ஆறு பறகு மீண்டும் முதலாவதாக மருதூர் சுப்பிரமணிய நாட்டார் நினைவாக சுரேஷ் நாட்டார் தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி கடம்பங்குடி காமாட்சி அம்மன்.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால். மூன்றாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
கொஞ்சம் ஸ்லோ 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 ஸ்லோ.
நான்காவதாக அம்மையகரம் கஜா
ஓடி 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 ஓடி. அப்படியே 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 போகலாம்.
ராயந்தூர் யாழினி.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அடுத்த கொடிக்கு 2500.
மீண்டும் முதலாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் மருதூர் சுப்பிரமணிய நாட்டார் நினைவாக சுரேஷ் நாட்டார் தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி. தற்போது இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி 6 மைல்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாறை விஷால் அம்மன்பேட்டை ஐயனார். தற்பொழுது நான்காவதாக அம்மையக. மீண்டும் முதலாவதாக மருதூர் சுப்பிரமணிய நாட்டார் நினைவாக சுரேஷ் நாட்டார் கடம்பங்குடி காமாட்சி அம்மன் தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி அவர்களுடைய மாள். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால் அம்மன்பேட்டை ஐயனார்.
ஆனந்தே சந்தோஷ் ரைட்டு.
ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம்.
கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ போய்க்கிறேன்.
மூணு மாடு தனியா பால கவனம் இறங்கி ஆர்பி குமரனா இந்த மாடு கவனம் விரச ஓட்டிக்கிறங்க.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஆடாடாடா வெள்ளாபுரத்து சக்கியவேலு நாட்டாரா 18ஆம் குடி இன்புவா தௌசர் விஜயா எங்கே வாப்போம்.
அண்ணன் மாடு பறந்துட்டாங்க அண்ணன், நான் பார்த்தேன்.
மீண்டும் முதலாவதாக மருது
அண்ணன் உட்காரலடா.
சுப்பிரமணிய நாட்டார் நினைவாக சுரேஷ் நாட்டார் கடம்பங்குடி காமாட்சி அம்மன். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் வேட்டை மங்கான் செல்வம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால் அம்மன்பேட்டை ஐயனார். நான்காவதாக அம்மையகரம் கஜா ராயந்தூர் யாழினி.
ஓகே சார், லைட்டாக ஓடிங்க. ஓகே, அப்படியே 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 போட்டு போட்டு வேணாம், போட்டு போட்டு பொடி சுத்தர் பொடி சுத்தர். ஆ ஆமாம், பொடி தாண்டி இருப்பாங்க.
ஐயா காவல்துறை முன்னாடி போயிடலனா முன்னாடி போய் ரெடியா நின்னுங்க. அந்த மாடு மூணு மாடு போகணும்னா திரும்பிடலாம். அப்படியே பாடிக்க, அப்படியே பாடிக்க. பச்சை கொடியில வருஷம் நின்னுங்க. சாரதி உதவி சாரதி ஒரு ஆள் புடிங்க. மூணு மாட்டை விட்டோம்னா அப்படியே அந்த சைடுல போயிரு.
ஸ்லோ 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 ஸ்லோ.
அப்படி தள்ளிக்கையா தள்ளிக்கையா பச்சை தம்பு தம்புடு.
இல்லை திருப்பணம் திருப்பணம் திருப்பு திருப்புங்க கொடி. அப்படி ஸ்லோ ஸ்லோ இப்போ ஸ்லோ இப்போ ஸ்லோ இப்போ ஸ்லோ போடுங்க. ஓடி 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 ஓடி. அங்கிட்டு அங்கிட்டு வச்சுக்க, அங்கிட்டு வச்சுக்க, அங்கிட்டு வச்சுக்க. ஃப்ரீயாக வச்சுக்க, ஃப்ரீயாக வச்சுக்க. கொஞ்சம் slow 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 slow. Okay okay, பார்த்து பார்த்து வாங்க. கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ.
தலிக்க தலிக்க தலிக்க
கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ, நீ ஸ்லோ நீ ஸ்லோ வேணா. சார் சார் கொஞ்சம் ஃப்ரேம்குள்ளே வராதீங்க சார்.
திருச்சாப்பூர் மாடுவது கவனம். டவுசர் விஜயா வெள்ளாம்பரமூர் சக்திவேலு நாட்டாரா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கா செல்வம், ராயத்தூர் பாலாஜி மீன்பண்ணை குமார்,
கொஞ்சம் ஸ்லோ வச்சு அந்த ஓரத்தில் வச்சு விட்டுருண்ணா அப்படியே. சரி அப்படியே அங்கே நல்லா தள்ளி வச்சுருங்க.
கடம்பக்குடி
ஓகே ஓகே.
மருதூர் சுப்பிரமணிய நாட்டார் நினைவாக சுரேஷ் நாட்டார், கண்டாபுரம் தீபன் சக்கரவர்த்தி. பைக்கு தருகிறார். தற்போது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் அம்மன் பேட்டை ஐயனார். நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டிலியன்.
ஆ வச்சுக்கோங்க. ரெண்டையும் விட்டுருங்க, ரெண்டையும் விட்டுருங்க.
கார் உருட்டு லேசா உருட்டு.
சரி அப்படியே விட்டு அப்படி படி படி படிங்க படிங்க.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம், ராயத்தூர் பாலாஜி மீன்மண்ணை குமார்.
அப்படியே ஓட்டுங்க ஓட்டுங்க.
மாட்டை ஒரு பக்கம் உள்ள சேர்த்துக்கிறேங்க, எதிர்த்தாப்புல வர்ற மாட்டை அண்ணன் இடது பக்கமா சேர்த்துக்கிறேங்க சார். அந்த காரை ஒதுக்கிங்க சார், நாதர் வந்துடுறோம். முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம், ராயத்தூர் பாலாஜி மீன்மண்ணை குமார்.
ஓடி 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 ஓடி. மாடு முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
இரண்டாவதாக கடம்பக்குடி காமாட்சி அம்மன், மருதூர் சுப்பிரமணிய நாட்டார் நினைவாக சுரேஷ் நாட்டார், தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி.
மாடு மறந்து பாருங்க. அண்ணா மாடு மாறு ஓட்டி வேண்டியதான். அண்ணா வந்துங்க வந்து சார் வந்துங்க. மாடு மாட்டுறது.
அடுத்து குருங்க கார் போட்டுமியா லேசா மாடு கூட ஒரு வழியா முடியாது. பைக் வாங்க பைக் வாங்க. அடி கவனப்பா, இறக்கம் கயிறு கவனம். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
ஸ்லோ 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 ஸ்லோண்ணா.
போட்டுமியா கார் போட்டுமியா லேசா போ. மாடு ஓட்டுறா மாடு ஓட்டுறா வா. எங்கே போ. திருப்பந்துருத்தியா கடம்பக்குடி மருதூரா.
Slow slow slow.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம், ராயத்தூர் பாலாஜி மீன்மண்ணை குமார்.
அண்ணா அப்படியே விட்டுருங்க. ரெண்டே விட்டுருங்க, ரெண்டே விட்டுரு. ஓட்டி ஓட்டி ஓட்டிங்க. சரி அப்படியே அங்கிட்டு போகலாம், அங்கிட்டு போகலாம். அப்படியே ஓட்ட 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 ஓட்ட.
அடாடாடா கடம்பங்குடியா மருதூரா. திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாரா தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தியா. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக மருதூர் சுப்பிரமணிய நாட்டார் நினைவாக சுரேஷ் நாட்டார், மூன்றாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலையா,
அண்ணா ஓரத்தில் படிங்க, ஓரத்தில் படிங்க. போட்டு போட்டு போட்டு. போ இது போட்டு மாடு போட்டு மாடு போட்டு.
தேனி மாவட்டம் கூடலூர் காசி சாண்டில்யனா.
ஆ ஆ அப்படியே ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஆ ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. ரைட்டா? அப்படியே அப்படியே சூப்பர்ண்ணா சூப்பர்.
அப்லோட் போட்டீங்க, எக்ஸ்போர்ட்டே ஆக மாட்டேது ப்ரோ.
மாடு திரிக்கும் போது அவன்
ப்ரோ அடுத்து ரெண்டு குதிரையா?
குதிரை ரெண்டு ஆடு இல்லை, பார்ப்போம்.
அடுத்து ரெண்டு குதிரை ஒரு சைக்கிள் இருக்கான். சரியான கிளைமேட்.
ஆப்பிள் இருந்தா சிங்கிள் மாத்திரம் வச்சிருக்கியா? அது போறது ஈவினிங்கா?
ஒத்த மாதிரி ஒத்த மாதிரி இருக்குண்ணா.
குதிரை அப்பனா
இப்போ அடுத்து ரெண்டு குதிரை விடுவாங்க. அடுத்து சைக்கிள் இருக்கு.
உள்ள ரெண்டு குதிரை வச்சு வந்துருக்கோம் நாங்கள். நான்
எந்த ஏரியாண்ணே?
இது மாப்பிடி பாவண்டா சொன்னீங்களா?
ஆமாம் சந்தோஷ் எங்கே போனீங்க? பெரிய போட்டு போட்டு இந்த கால் போட்டு ஓட்டிங்க ஓட்டிங்க. ஓகே, இன்னொரு பாலை ஏறணுமாண்ணா?
ஆமாம், அந்த பாலம் இறங்கணும்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டி ஓட்டி. அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி உட்காந்துருக்காங்களே சாரதி, அவங்க இறங்கும் போதே முன்னாடி போய்க்கிங்க.
ஆ
ஏன்னா மாடை ஏற்றுவாங்க. பின்னாடி ஆள் இறங்குனா நீங்கள் மாடை போய்க்கிங்க.
வண்டி மாற்றும் போதா
ஆ அவங்க கீழே இறங்குனா மாடு மாற்றணும்னு அர்த்தம். அப்படியே இறங்கி ஓட்டி.
அவன் போட்டி எடுக்கணுங்கிறீங்க. ஆ போட்டி போட்டு ஓட்டுறதை எடுக்கணும்.
ஆ ஆ அது அப்படி மேலே போய்ங்க மேலே போய்ங்க கொஞ்சம் மேலே போய் கொஞ்சம் அட்வான்ஸ் போய்ங்க கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகுங்க.
போட்டாங்க போதுமா?
அப்படியே போய் அப்படியே ஓடி கொஞ்சம் மேலே அட்வான்ஸ் ஆகும்.
ஓடி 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 ஓடி
வெள்ளாம்பெரம்பூர் செட்டிவேலு நாட்டாரா திருப்பந்துருத்தி டவுசர் இந்தியா பறக்கு.
ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன், தண்டாமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி. ஆடு தனியா. முதல் மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
அண்ணா ஓரத்தில் ஓரத்தில்
அப்பா சரி, என்ன பண்ணிட்டு வெளியாள் வராதையா?
நிப்பாடி, ஓரத்தில் படிங்க. நல்லா மேலே நல்லா மேலே போய் படிங்க.
அப்பா வெளியாள் வரா, நின்னுங்க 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 நின்னுங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. வண்டி ஓரத்தில் வேணும்.
முதல் மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
போட்டு இது போட்டோம். எல்கேக்கே போட்டோம், அதை விட்டுருங்க.
இருந்தாலும் வராதியா சொன்னா
முடிஞ்சு அவ்வளோதான் இதோட இது.
போட்டு போட்டு அது எல்கே நம்ம மூணுலேருந்து போய்க்குவோம். ரெண்டு அதை வந்து பிடிக்க பாருங்க. மூணு மூணு வரணும். ஓடிங்க, இதில் ஓடிக்கிறேன், இதில் ஓடிங்க. அப்படியே ஓடி.
இதுதான் போட்டியாக இருக்கும்.
அதான் அதான் அதான். Slow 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 ஓடிங்கண்ணா. ஆ slow slow ஓடிங்க. அவ்வளோதுலாம் இல்லை, ஸ்லோ ஓட்டிங்க அண்ணா. கொஞ்சம் ஸ்லோ ஓட்டிங்க. கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் slow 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 slow. அண்ணா கொஞ்சம் ஸ்லோ வைங்க. அங்கிட்ட வைங்க, அங்கிட்ட வைங்க. ஆ அப்படியே ஸ்லோ ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க. அண்ணா எலிகிற கொஞ்சம் எந்திரிப்பேன், கொஞ்சம் அமைக்கி ஓட்டிங்க. விக்கி விக்கி ஊத்துறாதீங்க. ஓடி ஓடி ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. ஆ அவ்வளோ, அப்படியே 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 போ. ஸ்லோ ஸ்லோ, கொஞ்சம் கொஞ்சம். ஆ slow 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 slow.
கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் slow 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 slow. Slow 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 slow.
ஓர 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 அவன் தான் நாலு.